ம், அதை மூடி வை. அப்போ ஒரு செருப்பு கடை போடலாமா? செருப்பு கடை போடலாமா? இவா இடியப்பம் இருக்கா?
ரெண்டு நிமிஷத்துக்கு தான் சாப்பிட போறேன்.
அது முட்டை போட்டு இது பண்ண முடியுமா? ஏன் எத்தனை முட்டை இருக்கு? ரெண்டு முட்டை இருக்குல்ல? குழம்பு இருக்கா என்ன? அதான்
ஒண்ணுதான் இருக்கு. ஒன்று முட்டாய்.
முட்டை இல்லையாம்மா வர? அஞ்சு அஞ்சு கடையில் போய்ட்டு வா. அஞ்சு அஞ்சு முட்டை வாங்கிட்டு வந்தாம்மா.
ஆ, இப்ப மட்டும் என்ன பண்ணுங்க? இல்ல இல்ல, நான் போக கூடாது, அம்மா தான் போகணும்.
ஹாப்பி பியூ பியூ தம்பி, இது என்ன தம்பி இங்கிலீஷில் போகிறாரா?
Hey hello hey hello baby.
கீழே கீழே. Hey hello அம்மா, என்ன தான் கேட்டிருக்கேன். ஹலோ பேபி, ஹாய் ஹாய் சொல்லு.
பேபியா? நான் பேபி இல்ல, நான் குட்டி தாத்தா.
ம் ஹாய் சொல்லு. ம் ஹாய் சொல்லு.
ஹாய்.
ம் கடைக்கு போ கடைக்கு போகிறாங்க. கடைக்கு அனுப்பி வச்சு கடைக்கு போகிறாங்க. அம்மா கடைக்கு போய்ட்டு அம்மா எங்கே போகிற? கடைக்கு போனால் எங்கே போகிற?
நான் பார்க்குறேன். நான் செப்பல் ஒன்று ஒட்டுறேன்.
ம் எங்கே எதுங்க வருது காட்டு.
ஒட்டணும். ஒட்டவே இல்லைங்க. டாடி ஒட்டிட்டாங்க.
இதை எப்படி இந்த இதை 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 எப்படி நான் ஓட்டுறேன்?
எனக்கு ஒட்ட தெரியல. ஃபேவரட்.
பின்னாடி பக்கம் தெரிஞ்சா அம்மா தெரிய போகுது.
ஐயோ, ஏங்க நான் இப்போ காமிச்சு
அம்மா என்ன தைக்கணும் அவங்க
இந்த
இல்லை டாடி.
ஒரு மாதிரி ஓகேயா?
இல்லையா?
ஒட்டுது பாருங்க, அதனால தான் சார்.
இதா
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சரி ஓகே, மூணு தான் இருக்கு.
அது ஈரத்தோட கீழே வச்சுக்கிறீங்க.
அப்படியே அது கொதி இது பண்ணும்போது ஆவி ஸ்டீம் இருக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியாது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இந்த மாதிரி கம்மை யாரும் கையில் யூஸ் பண்ணாதீங்கள்.
பிச்சு போட்டு முட்டை போட்டு இது பண்ணிக்கலாம். அதை காட்டு தம்பி. இது ஒட்டு இது வந்து
ம் ஒட்டு டாடி.
அந்த கத்தி, அந்த எழுதி வெட்டின கத்தி எங்க?
அம்மா எழுதி விட்ட.
இது யார் முதல்ல ஒட்டுனது?
வேண்டாம்.
எப்போ ஒட்டுனது?
இப்போதான் இளநீ
இங்க இருக்கு.
இளநீ கத்தி பெருசு
இதுதான் கேட்கிறாரப்பா.
பா. இதுவா?
யார் பக்கத்தில் காட்டுற?
யார் பக்கம் டாடி எதுவும் மெசேஜ் போட்டுருக்காரு பாருங்க தமிழ்ல.
அது செந்தில்குமார் கே எஸ் முருகா, இனிய காலை வணக்கம்.
முட்டையை மட்டும் வாங்கிட்டு முட்டையை குழம்பு
முருகா, காலை சாப்பிட்டாச்சா முருகா? இல்லை இல்லை, சாப்பிடல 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 சார், சாப்பிடல.
அஞ்சு முட்டையும் பாதி தேங்காய் மட்டும்
இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன். வந்து இனிமேல் தான் சாப்பிட போகிறேன்.
தேங்காய் வாங்க ரெண்டு கடைக்கு ஒரு அடி ஒரு கடையிலே வாங்கிட்டோம்.
எங்க காவிட்ட
ஏ நான் சொன்னதால ஒருத்தவங்க லைக் போட்டாங்க பார்த்தீங்களா? ஆனா ஃபர்ஸ்ட் எவ்வளோ பேர் இருந்தா அண்ணா எனக்கு தெரியலண்ணா.
நீ அந்த பக்கம் திருப்பி காப்ப.
அண்ணா எனக்கு தெரிஞ்சுட்ட.
எம்மா அப்ப திரும்ப திரும்ப நீ
இந்த பக்கம் திரும்ப. இங்க என்ன கடை? இந்த பக்கம் திரும்ப.
ஆ ஆ ஓகே. சரி நைன் பேர் இருந்தவங்க போயிட்டாங்க ஒருத்தவங்க. வாங்க நிறைய பேர் திருப்பி மெசேஜ் போட்டாங்க தமிழை பாருங்கள்.
என்ன காட்டாமா இந்த பக்கம்? ஏன் சரி அங்கே போ. அதுல இல்லை, அதில் ஃபுல்லாக ஊற்றி அனுப்புறேன். எங்க
இருக்கு
எங்க இருக்கு?
ஆட்டி பாருங்க இருக்கு.
அது காலி போ. அப்புறம் வாங்கி ஓட்டி கொடுக்குறேன் போ.
தேவையில்லை கபில, சொன்னா கேட்க புதுசு தான் வாங்கணும்.
அப்புறம் நான் வாங்கி ஓட்டி ஓட்டி கொடுக்குறேன் போகிறேன். அப்புறம் நான் அந்த பெரிய டப்பா பெரிய டப்பா வாங்கி ஓட்டி கொடுக்குறேன் போகிறேன். பெரிய டப்பா வாங்கி ஓட்டி கொடுக்குறேன் கொடு.
சொன்னா கேட்கல.
அந்த செருப்பு புதுசு வாங்கி தரேன்னா கேட்க மாட்டேன்றா. தனியாக முருகா காலை ஸ்பெஷல் என்ன முருகா? ஒன்றும் இல்லை ஸ்பெஷல், கஞ்சி கஞ்சி வச்சிட்டு இருக்காங்க. முருகா டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிட்டேன் முருகா, ரெண்டு தான் காட்டுது முருகா. ஓகே ஓகே நன்றி. நீங்கள் சாப்பிட்டீங்களா முருகா? செந்தில்குமார் நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நைட் ஓட்டிட்டு வந்துட்டேன் சீக்கிரம். இந்த காலையில் கொஞ்சம் சீக்கிரம் வந்தாச்சு. இன்றைக்கி சண்டே இல்லை, அதனால சீக்கிரம் வந்தாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் தூங்கிட்டு. நேற்று தூங்க இல்லை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சங்கத்தினுடைய மீட்டிங்கு. அதனால் சங்கத்தினுடைய மீட்டிங்கு வண்டி ஓட்டிட்டு மீட்டிங்கெல்லாம் போயிட்டு வந்து படுக்கையில் ஈவினிங் உடனே வண்டி எடுத்துகிட்டு போயிட்டோம். முருகா சாப்பிட்டாச்சு முருகா. இட்லி கொத்தமல்லி சட்னி சூ சூப்பர் சூப்பர் காம்பினேஷன்.